திருச்செங்கோட்டை அடுத்த குமாரமங்கலம் பகுதியில் ஆளில்லாத தோட்டத்தில் புகுந்து 100க்கும் மேற்பட்ட மரங்களை வெட்டிய மர்ம நபர்கள் வேலிகளை பிடுங்கி போட்டு அராஜகம். 3 ஏக்கர் நிலத்தில் வைக்கப்பட்டிருந்த தேக்கு, மா போன்ற மரங்களை மர்ம நபர்கள் வெட்டியதை அடுத்து நிலத்தின் உரிமையாளர் செங்கோட்டையன் ஊரக காவல்துறையில் புகார். திருச்செங்கோடு அடுத்த குமாரமங்கலம் அருகே உள்ள மண்டக்கப்பாளையம் கிராமத்திற்குட்பட்ட பள்ளிக்காடு என்ற பகுதியில் உள்ள 3 ஏக்கர் நிலத்தின் உரிமையாளர் செங்கோட்டையன் லட்சுமி தம்பதிகள் தற்போது பணி நிமித்தமாக சென்னையில் வசித்து வரும் இவர்கள் தங்களது தோட்டத்தில் மா, கொய்யா, தேக்கு உள்ளிட்ட மரங்களை வளர்த்து வந்தனர். 2 மாதங்களுக்கு ஒருமுறை திருச்செங்கோடு வந்து தங்கள் 3 ஏக்கர் நிலப்பரப்பில் உள்ள தோட்டத்தில் உள்ள 100க்கும் மேற்பட்ட மரங்களை பராமரித்து வருவதை வழக்கமாக வைத்திருந்தனர். அங்கு செங்கோட்டையன் தான் வைத்திருந்த மா, பழா, கொய்யா, தென்னை போன்ற உயர் ரக விலை உயர்ந்த மரங்களை தன் குழந்தைகள் போல பராமரித்து வந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் அந்த மரங்களை மர்ம நபர்கள் சிலர் நேற்று அதிகாலை நேரத்தில் வெட்டியதோடு தோட்டத்திற்கு பாதுகாப்பிற்காக சுற்றி அமைத்திருந்த கம்பி வேலிகளையும் பிடுங்கி போட்டுள்ளனர். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் சென்னையில் உள்ள செங்கோட்டையனுக்கு தகவல் தந்துள்ளனர். இதனையடுத்து சென்னையிலிருந்து திருச்செங்கோடு வந்த செங்கோட்டையன் வெட்டப்பட்ட மரங்களை கண்டு அதிர்ச்சியடைந்தார். ஆளே இல்லாத வீடு என்பதை கண்டறிந்து தோட்டத்தில் இருந்து மரங்கள் வெட்டப்பட்டதாகவும் மர்ம நபர்கள் யாரோ சிலர் இந்த காரியத்தில் ஈடுபட்டிருப்பதாகவும் காவல்துறையினர் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் செங்கோட்டையன் தெரிவித்தார். இது தொடர்பாக திருச்செங்கோடு ஊரக காவல் நிலையத்தில் மரங்களை வெட்டிய மர்ம நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி செங்கோட்டையன் புகார் கொடுத்துள்ளார். என்ன காரணத்திற்காக மரங்களை வெட்டி கம்பி வேலிகள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன என்பது குறித்து ஊரக போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
செங்கோட்டையனுங்க. எனக்கு சொந்த ஊர் வந்து மண்டகப்பாளையம் கிராமம், திருச்செங்கோடு தாலுக்காவில் இருக்கிறோம். பட் நாங்கள் குடியிருக்கிறது வந்து மெட்ராஸில் இருக்கிறோம். எப்பாவது ஒரு 2-3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து எங்கள் தோட்டத்தை பார்க்கறதுக்கு வருவோம். எங்கள் தோட்டத்தில் இருக்கிற வீட்டில் யாரும் குடி இல்லை. அந்த இதையெல்லாம் நாங்கள் வந்து இந்த தோட்டத்தில் வந்து பழ மரம், தேக்கு மரம், மகாகனி மரம், எலுமிச்சை மரம், கொய்யா மரம், அந்த மாதிரி நிறைய மரமெல்லாம் வளர்த்தி நிறைய வச்சுருந்தோம். தென்னங்கன்று வச்சுருந்தோம். இந்த தென்னங்கன்று எல்லாம் யாரோ வந்து வெட்டி போட்டு போயிட்டாங்க புதன்கிழமை அன்னைக்கு. இது விஷயமா நாங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், கரட்டுப்பாளையம் போலீஸ் ஸ்டேஷனில். அது வந்து